அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் நம்ம வந்து அடுத்து நடக்கின்ற நம்மளுடைய காலத்தின் நிகழ்வுகளை வந்து ஆராய முடியும். எப்படி? காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ அப்படின்னு சினிமா படத்தில் ஒரு பாட்டு இருக்கு. நமக்கு நடக்க இருக்கின்ற காலத்தின் நிகழ்வுகளை அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ALP அப்படிங்கிற அந்த அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் வந்து தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுக்கு வந்து மகம் 2 போகிறப்ப திருமணம் முடிந்தது. சரிங்களா? அந்த நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டோம்னா, இவங்களுக்கு வந்து முறைப்படியான திருமணம். அப்படி இருக்கும் பொழுது தன் மனதுக்கு விருப்பப்பட்ட ஒரு நபரை தன் தகப்பனிடம் சொல்லி எனக்கு இவரை கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அந்த நபர் கூட அவங்க பழகுனதே கிடையாது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னா, எங்கள் தெருவிலேருந்து ஒரு 2 தெரு தாண்டி ஒரு அழகான பெண் இருக்காங்கன்னா, எங்கள் வீட்டில் எனக்கு வரேன்னு பார்க்கும்போது, ஏமா ஏமா அந்த அந்த பிள்ளை நல்லா செவப்பாக இருக்குமா, அந்த பிள்ளைய கேளுங்களேன் அப்படின்னு நானே எங்கள் அம்மாட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், பல பெண்களை. அதுபோல் ஒரு பெண், சரிங்களா, திருமணம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணும் பொழுது தன்னுடைய தகப்பன்கிட்ட நம்மளுக்கு அருகில் இருக்கிற இந்த நபரை நான் கல்யாணம் முடிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சினிமா படத்துல அப்படியே ஒத்து போகும். உதாரணத்துக்கு எங்கள் ஊர் பாட்டுக்காரன்னு ஒரு படம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் கதாநாயகியாக இருக்கிற ஒரு பெண் வந்து தன்னுடைய அப்பாவிட்ட சொல்லுவாங்க, எப்பா எப்பா நான் இந்த ஊரில் பால் கறக்கிற பாட்டுக்காரனை நான் வந்து விரும்புகிறேன், நான் அவனை கல்யாணம் முடிக்கணும் அப்படிம்பாங்க. உடனே அவர் கேட்பாரு, நீ அவங்க கூட பழகுனியா, பேசுனியா, ஆற்றுல குளத்துல சந்திச்சியா அப்படிம்பாங்க. இல்லை, ஒருக்க கூட பேசுனது இல்லைம்பாங்க. ஆனால் தன் மனதுக்குள்ளே அவங்களுடைய குணாதிசயத்தை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இது வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் மனதில் போட்டு புதைச்சிருவாங்க. எங்களை மாதிரி ஆண்களை வந்து கடகடன்னு கக்கிடுவோம். அம்மாட்டையோ அப்பாட்டையோ அண்ணன் தம்பிட்டையோ அக்கா தங்கச்சிட்டையோ எனக்கு இந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுங்கம்போம். ஆனால் பெண்கள் வந்து அதை மறப்பாங்க. அவங்களுடைய தன்மை வந்து அமுக்கி அமுக்கி வைக்கிற தன்மை. சரிங்களா? மனதுக்குள்ளே அழுத்தி வச்சுக்கிடுவாங்க, ஆழமாக பதிஞ்சு வச்சுக்கிடுவாங்க. அதன் அடிப்படையில் இந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய தகப்பன்ட்ட அவங்க இல்லத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு நபரை வந்து நான் திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க போய் பேசி திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. எப்போ? மகம் 1ல், சாரி மகம் 2ல். ஏன் அந்த செயல் நடந்ததுன்னா, இந்த அட்சய லக்னத்திற்கு 5, 8 ஆதிபத்தியங்கள் பெற்ற குருவாக இருக்கிறவர் இரண்டாம் வீட்டில் இருப்பதனால குடும்பத்தை தன் மனதுக்கு பிடித்தவராக குடும்பம் நடத்தணும்னு இருக்கு. அதன் மூலமாக பிரச்சனைகள் உண்டு. 8ங்கிற குரு 2ல் இருக்கார். செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல வீட்டில் இருப்பதனாலையும் மகம் 2 போகிறப்ப தன் மனதுக்கு பிடித்த ஒரு வரனை கல்யாணம் முடிக்கணுங்கிறது வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு வந்து தன் தாயோட்ட சொல்லி தாய் தகப்பன்ட்ட சொல்லி இவங்களுக்கு வந்து விரைவாக வந்து திருமணம் வந்து முடிஞ்சிருது. அதாவது தாய் தகப்பன் அனுகிரகத்தோட திருமணம் வந்து முடிஞ்சிட்டது. சரிங்களா? இப்போ மகம் 3 போகுது. இந்த தருணத்தை ராகு பகவான் 4லையும் கேது பகவான் 10ல விட்டுருக்காரு. இயங்குற நட்சத்திரம் கேது. அவர் எங்கே இருக்காருன்னா அட்ச லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இவங்க வந்து அதீதமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. என்ன ஸ்ட்ரெஸ் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விறகு கட்டை இருக்குது, இது வந்து எரியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதனுடைய தன்மை தெரியும், இது வந்து எரியுது, தொட்டா சுடும்னு தெரியும். ஆனால் இதே இது ஒரு அகல் விளக்கு இருக்குது. இந்த அகல் விளக்கில் வந்து தீபம் வந்து சுடர் விட்டு எரியுது அப்படின்னா இதுவும் நெருப்பு தான், அதுவும் நெருப்பு தான். இதை தொட்டாலும் சுடும், இதை தொட்டாலும் சுடும். ஆனால் இது வந்து தெய்வீகம் சார்ந்தது. சரிங்களா? ஒரு அகல் விளக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மரக்கட்டா எரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதுபோல் இவங்க என்ன செய்கிறாங்க, கணவர் அப்படிங்கிறத இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கும் பொழுது இவங்க வந்து இந்த நெருப்பாக இருக்க வந்து தெரிஞ்சே தொடுற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில் ஆட்படணுங்கிற ஒரு தன்மை செவ்வாய் தோஷத்தில் ஆட்படுறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால எதேச்சியாக பேசுகிற பேசக்கூட ஒரு தப்பான செயலில் போய் முடிவடைஞ்சிருது. அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்னமான அழுத்தங்கள் வருது. எப்படி கணவனுக்கும் மனைவிக்குமான புரிந்துணர்வுல அழுத்தங்கள் வருது. நாளில் ராகு இருக்கிறாரு, திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறப்ப அளவுக்கு அதிகமான திருஷ்டி தோஷங்களும் ஆட்படுறாங்க. சரிங்களா? அப்போனா என்ன ஆகுதுன்னா கருத்து வேறுபாடு ஹெவியாக வருது. இப்படி இருக்கிற தருணத்தில் இந்த ஜாதகம் வந்து பார்க்க வருது. சரிங்களா? அப்போனா இதே சுச்சுவேஷனுக்கு இந்த பெண்ணு தான் விருப்பப்படுறாங்க, ஆணை வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் முடிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு சூழ்நிலை சரியில்லை. இந்த சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சினிமா படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது என்ன படம்னா முந்தானை முடிச்சு சின்னஞ்சிறு கிளியன் படம் பாட்டு. அதில் வரும், மயிலே உனை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் நெருக்கவும் இல்லை. இது வந்து ஆண் பாடுறது. ஆண் போய் ப்ரப்போஸ் பண்ணலை, என்னை காதலிச்சுக்கோ கல்யாணம் முடிச்சுக்கோன்னு ப்ரப்போஸ் பண்ணலை. சரிங்களா? என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம். அது என்னை விருப்பப்பட்டு நீ கல்யாணம் முடிச்சுக்கிட்ட, இப்போ நான் சரியில்லைன்னு வருத்தப்படுற. சரிங்களா? காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ, இதுதான் அந்த பாடலோட வரி. அதாவது எப்படி, மயிலே உனை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் நெருக்கவும் இல்லை, என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம். நல்லா பார்க்குங்க, எல்லாம் நீயே எழுதிய கோலம். இங்க யார் முடிவெடுக்கிறா? ஜாதகி முடிவெடுக்கிறாங்க. இந்த பையனை கல்யாணம் முடிச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். ஒரு சில நபர்கள் அதே மாதிரி நல்லா டீசெண்டாக இருப்போம். ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் நல்லா சரக்கு அடிப்போம். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தா சிகரெட் அடிப்போம். ஆனால் நான் தனியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சிகரெட் அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், ஒழுங்காக இருப்பேன். அப்போனா ஒரு சில நேரங்களில் ஒரு சில ஜாதகங்களில் கிரக இணைவுகளை இணையும் பொழுது அவங்களோட தன்மை மறைமுகமாக குடும்பத்தினருக்கோ சமுதாயத்திற்கோ தெரியாத வகையில் ஒரு சில சின்ன சின்ன தப்புகள் செய்வாங்க.
இது மனைவியாக இருக்கவங்க கையில் எப்படி மாட்டிக்கிடுவாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நம்ம நடிகர் சூரிய என்ன செய்வார்னா, ஒரு மதுபானம் அருந்திட்டு வீட்டுக்கு போவார். அவங்க வீட்டுக்காரங்க பிடிச்சிருவாங்க, பார்த்துருக்கீங்களா அந்த காமெடி? தலையில் ஹெல்மெட் போட்டு போகிற நினைக்கிறேன், ஹெல்மெட் போட்டு போயிடுவார், சரிங்களா? அது போல், சரிங்களா? அப்போனா தன்னை அறியாமல் தப்பு செய்யும்போது மனைவிட்ட மாட்டிக்கிடுவாங்க. அப்போனா மனைவிங்க என்ன நினைக்கிறாங்க, தான் தேர்ந்தெடுத்த கணவன் சரியில்லையோன்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கணவர் அப்படிங்கிறவங்க ஒரு சில நேரத்தில் ஜாதக அமைப்பின்படி நாய் போல இருப்பாங்க. நாயின் குணம் என்ன? விசுவாசம், சரிங்களா? ஆனால் அதே நாயோட வாழை நிமித்த முடியுமா? முடியாது. அப்போனா கணவரின் குணாதிசயங்கள், கணவரின் ஜாதக அமைப்பின்படி ஒரு சில நேர கிரக இறைவுகளின்படி அவர் வந்து ஒரு சில தவறுகள் செய்யணும்னு இருந்தானா அதை செய்யத்தான் செய்வாங்க. நண்பர்களோட சேர்ந்து அவர் நல்லா ஜாலியாக இருக்கணும்னு கணக்கு இருந்தால் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம வந்து தடுக்க முடியாது, சரிங்களா? நம்ம வந்து அதையே குறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட காலத்தை கடந்து போகணும். கொஞ்ச காலத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு 4 வருஷம் 5 மாதம் 10 நாள், அதாவது மகம் 3 மகம் 4 பூரம் 1 பூரம் 2 கடக்கிற வரைக்கும் ஜாதகிக்கு வந்து கணவன் சார்ந்த மன அழுத்தங்கள் உண்டுங்கிறத வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அப்போனா அது வரைக்கும் நம்ம பொறுத்து போய்கிட்டா போதும் அப்படிங்கிறதையும், அப்போனா இவங்களுடைய செயல்பாடுனால கணவருக்கு ஒரு மன அழுத்தம், நம்ம யாரை விரும்பி போல, நம்மளை ஒருத்தவங்க விரும்புகிறேன் நேசிக்கிறேன், என் மகா அவங்கள கல்யாணம் முடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி விருப்பப்பட்டு கல்யாணம் முறைப்படியாக நடக்குது. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்மளுடைய சொந்த ஒரு விஷயத்தை வந்து தலையிடுறாங்களே அப்படின்னு ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இது நார்மல், அப்நார்மல் கிடையாது, பெரிய அளவில் இஷ்யூஸ் கிடையாது. இது கணவன் மனைவி உட்காந்து பேசி பழகும் பொழுது அசால்ட்டாக கடந்து போக முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சினிமா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேங்க. என் மனைவிக்கு சினிமாவே பிடிக்காது, ஆனால் அவங்க ட்ராமா பார்ப்பாங்க, சரிங்களா? அப்போ நான் ஒரு சினிமா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என் மனைவிட்ட சொல்லணும், ஒரு நல்ல படம் வந்திருக்கு, ரொம்ப நாள் ஓடிச்சான், நல்ல படம் ஹிட்டுங்கன்னு சொல்கிறாங்க, நீ வர்றியா அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு அதெல்லாம் படம் பார்க்க பிடிக்காது, யார் 2 மணி நேரம் உட்காந்து பார்க்க அப்படின்னாங்கன்னா, அப்போ நான் மட்டும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்கணும். எப்படி? அப்படி கேட்கும்போது சண்டை சச்சரவு வராது. அப்படி இல்லாமல் நீ உனக்கு தான் சினிமா பார்க்க பிடிக்காது, நான் மட்டும் படத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு போயிட்டு வந்தா, இல்லை நானும் அந்த படத்தை பார்க்கணும் பிரியப்பட்டேன்பாங்க. பெண்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும், சரிங்களா? இதுதான் உலக இயல்பு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இயற்கை வந்து ஆண் பெண் அப்படிங்கிற கடவுள் அமைப்பே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். சிவன் சக்தி அம்மையப்பர் பார்க்கணும், ரெண்டு பேருமே சண்டை போட்டவங்க தான். கடைசி என்ன ஆகுது? சிவன் தன் உருவத்தில் பாதி என்ன செய்றாரு? அம்பாளுக்கு கொடுக்குறாரு, தன்னுள் சரி பாதிங்கிறாரு, சரிங்களா? கோவம் தான் ரெண்டு பேரும் சண்டை போட தான் செய்றாங்க சிவனும் அம்பாளும். அது போல ஒரு சில நேரங்கள் வாய் வார்த்தைகள் வரத்தான் செய்யும். அப்படி இந்த ஜாதகம் பெரிய இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத வந்து சுட்டி காமிக்குது. அப்படின்னா கணவன் சார்ந்த அழுத்தங்கள் உண்டுங்கிறத வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது, சரிங்களா? இன்னொன்று, 7ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிற சனி பகவான் 7ல விட்டுருக்கிறாரு. அப்புறம் சனியின் தன்மைகள் என்ன? கொஞ்சம் மெதுவானவர், அவருடைய இயக்கங்கள் மெதுவாக இருக்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? மனைவியாக இருக்கவங்க விட்டு கொடுத்து போகணும். யார்? மனைவி தான் விட்டு கொடுக்கணும். ஏன்னா இவங்களோட ஜாதக அமைப்பின்படி கணவனாக வர்றவங்களால ஒரு மன அழுத்தம் வரணும்னு இருக்குது.
சரிங்களா? அதுதான் அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் இதே மாதிரி சொன்னேன், அவங்க சரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போனா ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத குடும்பமே இல்லை. சரிங்களா? அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? காலம், டைம், நமக்கு அடுத்து நடக்கின்ற காலங்கள் என்ன அப்படின்னு தெரியல. அப்போ நமக்கு என்ன சொல்கிறோம், உங்களுக்கு இந்த மகம் 3 மகம் 4 பூரம் 1 பூரம் 2 வரைக்கும் கணவன் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும்னு சொல்லிட்டோம். 4 வருஷம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நான் கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து அவருக்கு தக்க நம்ம போய்கிட்டு இல்லை நம்மளை தக்க அவரை கன்வே பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் வாழ்க்கையை நகர்த்தி போகலாம் அப்படிங்கிறத யாருக்கு சொல்கிறோம்? காதல் செய்கின்ற, காதலித்து திருமணம் முடித்த ஒரு தம்பதிகளுக்கான பதிவு. ஏன் அப்படின்னா நிறைய கிளைண்ட் இருக்காங்க. சரிங்களா? காதலிச்சு வீட்டுக்கு எதிர்த்து சண்டை போட்டு கல்யாணம் செய்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் கருத்து ஏற்பட்டு ஹெவியாக கிளாஸ் ஆகுது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப காதலிக்கும் பொழுது குடும்பம்னா என்னன்னு தெரியாது, பணம்னா என்னன்னு தெரியாது, ஒரு வீட்டு செலவுனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் தாய் தகப்பன் கண்ட்ரோலில் இருப்பாங்க. தனி கொடுத்தான்னு சொல்லி மனைவியோட சேர்ந்து வாழும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் ஒரு சில சங்கடங்களை சந்திக்கும் பொழுது ஏன் தான் நம்ம காதல் பண்ணோம் அப்படிங்கிற ஃபீலிங்லாம் நிறைய பேர் வந்துடுறாங்க. அதை நிறைய பேர் சொல்லவும் செய்கிறாங்க. இதுக்கு நம்ம முறைப்படி அப்பா அம்மா சொன்ன பொண்ணைய மாப்பிள்ளையோ கல்யாணம் முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அது வந்து அப்படி கிடையாது. நம்ம ஜாதகம் அப்படி கொண்டு போகுது. ஆத்தங்கரை நிற்கிறோம், ஆற்றுல தண்ணி ஓடுது அப்படின்னா அந்த ஆற்று ஓடுறது தண்ணியிலேயே நீச்சல் அடித்தா தப்பிச்சுக்கலாம். எதிர்த்து அடித்து முடியாது, நம்மளால் தப்பிக்க முடியாது. அப்போனா காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? காலம் அப்படிங்கிறத நம்ம அட்சலக்கண பத்தி ஜோடம் அற்புதமாக சொல்லுவோம். இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு புதுடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமக்கும் இந்த தருணத்தை நன்றி சொல்கிறேன். இப்படிப்பட்ட வீடியோஸ், சிம்பிள் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதான் நிஜம், இதுதான் வாழ்க்கை. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.